சாமி, சிம்மத்திற்கு இந்த 2026 எப்படி இருக்க போகுது?
ஆமாம், சிம்மத்தில் பிறந்து போய் நிற்கிற ஒரு சபை பாருங்க, அப்படியே பிரகாசமாக இருக்கும். பொருளாதார தேவைகளுக்காக சில நேரம் கடன் வாங்க வேண்டிய கட்டாய சூழலுக்கு ஆளாகக்கூடிய ஒரே ஜீவன் யாருன்னா சிம்மம். பங்குனி, ஆடி, கார்த்திகை இந்த 3 மாசத்துல பிறந்தவங்க 2026 ஜூனுக்கு பின்னாடி வரக்கூடிய குரு பயிற்சி குரு 12க்கு வந்துடுவார்.
ம்.
இப்போ ரெண்டு விதமாக இவங்களுக்கு ஒரு பிரச்சனை ஆரம்பிக்கும். புதிய முயற்சியை மட்டும் இவங்க கவனமாக கை கொள்ளணும். இந்த 2026 பணம் கொடுத்து உதவுறது, யாருக்காவது வந்து இன்னொருத்தன்ட்ட வாங்கி கையில் கொடுக்குறது, இது மட்டும் வச்சுக்கணும். இந்த வருஷத்தில் தெய்வ வழிபாடை சரியாக பண்ணால் அவங்களுக்கு புத்திரப்பாக்கியம் உண்டு. எந்த ஊரில் இருந்தாலும் சரி, அங்கே இருக்கக்கூடிய சிவாலயத்தில் திருமணம் ஆகாத பெண் குழந்தைகள்னா கொஞ்சம் கண்ட்ரோலாக இருக்கும். ஏன்னா
ஸ்ரீ கந்தவிலாஸ் விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம், சிவப்பு சிறப்பு.
சுகமே சொல்ல சாமி.
சுகமே சுல்க சிந்திலையா.
அதிகாலை நம்ம உறவுகளுக்காக நேர்காணலுக்கு வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சாமி.
வாழ்த்துக்கள்.
சாமி, சிம்மத்திற்கு இந்த 2026 எப்படி இருக்க போகுது?
ஆமாம், இயற்கையாக இந்த 2026 பிறக்கிறதே சூரியனுடைய நட்சத்திரம் தான், கார்த்திகை நட்சத்திரம். இப்போ அந்த சூரியனுக்குரிய வீடு எது அப்படின்னா ராசி மண்டலத்தில் சிம்மம் தான். அது ஒரு ராஜ சிம்மாசனம். சிம்மாசனம் மேசாசனம் ரிஷபாசனம் இல்லை, சிம்மாசனம்.
ம்.
நான் சிம்மலக்கணத்தில் யார் பிறந்தாலும் என்ன சொல்லுவேன்னா, டேய் இன்னைக்கு நீ வந்து வாழ்க்கையில் கஷ்டப்படுன்றதெல்லாம் பார்க்காத, உன் பாரம்பரியம் அப்படின்றது எங்கேயோ ஒரு அரண்மனை, ஜமீன், நிலக்கிழார், நாட்டாம, இந்த மாதிரி ஒரு இதிலிருந்து தான் இந்த ஆத்மாவே வந்திருக்கும். நான் அதை அடிச்சே சொல்லுவேன் சிம்மலக்கணம். அப்போ பாரம்பரியத்தினுடைய பெருமையும் தன்னுடைய மரியாதை, மதிப்பு, கௌரவத்தை வந்து பாதுகாக்கிறதுலையும் இயற்கையாக சிம்மம் வந்து எப்பயுமே இதாக இருக்கும். அதை விட என்னென்னா, ஒரு சபை அலங்காரம், ஒரு சபைக்குரிய அந்த இது இருக்கு இல்லையா, இவங்க போய் நின்னாலே அதுக்கு ஒரு அலங்காரம் சார்.
ம். ம்.
சிம்மத்தில் பிறந்து போய் நிற்கிற ஒரு சபை பாருங்க, அப்படியே பிரகாசமாக இருக்கும். பட் என்ன அப்படின்னா அது ஒரு விளக்கின் வெளிச்சம்தான். இவங்க கூட வர்றவங்க பூராமே பிரகாசமாக தான் இருப்பாங்க.
ம்.
இவங்க கூட எவன் வந்தாலும் பிரகாசமாயிருவான். அந்த சிம்மத்தில் பிறந்தவர்கள் ஒரு மரியாதைக்குரியவர், பாரம்பரிய கௌரவம்னு ஒன்று இருக்குல்ல, அது இவங்களுக்கு உண்டு. ஆனால் வாழ்க்கையினுடைய சூழல் பாருங்கள், எப்பயுமே ஒரு ஒரு சர்வீஸ் மூலமாக, ஒரு வேலை பார்க்கறது மூலமாக உங்களுக்கு இன்கம் வருதுன்னு வைங்களேன். ஆனாலும் பொருளாதார தேவைகளுக்காக சில நேரம் கடன் வாங்க வேண்டிய கட்டாய சூழலுக்கு ஆளாகக்கூடிய ஒரே ஜீவன் யாருன்னா சிம்மம்.
ம். ம்.
இயற்கை. அதான் இன்கம் வரும், சந்தர்ப்ப சூழ்நிலையும் இவன் கடன் வாங்கி தான் வான். ஆனால் இயற்கை இவனுடைய கௌரவத்தை பாதிக்காத அளவுக்கு அது பாதுகாத்துக்கிட்டே தான் வரும். இப்போ கடந்த காலம் அப்படின்றதுல இப்போ இவங்களுக்கெல்லாம் சிம்ம லக்னத்துக்கு 11ஆம் இடத்துல தான் குரு சஞ்சாரம்.
இப்போ அவர் என்ன செய்வார்னா பஞ்சம அட்டமாதிபதியாகி தான் 11ல வந்து உட்கார்ந்துருக்காரு. அப்போ என்ன, பழைய இதுகளை பூரா பைசல் பண்ணிக்கலாம், அதுல இருந்து தப்பிச்சுக்கலாம். ஒரு கோர்ட்டு கேஸ் இருக்குன்னா உங்களுக்கு ஒரு சக்ஸஸை கொடுக்கும். ஆனால் போராடி தான் ஜெயிச்சிருக்காங்க. பழைய பிரச்சனைகளுக்கு பூரா முற்றுப்புள்ளி வச்சிருக்காங்கன்னா கூட இந்த சனி பகவான் போய் என்ன செஞ்சிட்டார், சிம்ம லக்னத்துக்கு 8ஆம் இடத்துக்கு வந்துட்டார். இப்போ 8ஆம் இடம் வந்து நம்ம எல்லாத்தையுமே கெடுதல்னு எடுக்கக்கூடாது. ஆனால் அவரே சப்தமாதிபதியாகி 6 குடையவராகி தான் 8ல் போய் உட்கார்ந்துருக்காரு. அப்போ இந்த சனி பகவான் என்ன செய்வார், ஒரு தண்டை செலவு, வெட்டி செலவு, வீண் செலவை வந்து இவர் கொடுக்கத்தான் செய்வார். அதோட சனி பகவான் என்ன செய்யறாரு, மீனத்திலிருந்து சிம்மத்தினுடைய 10ஆம் இடமாகிய தொழில் ஸ்தானத்தை பார்ப்பார். இன்னொன்று பஞ்சமஸ்தானத்தையும் பார்ப்பார். இப்போ தொழிலுடைய சிறப்பை வந்து தொழிலை பாதுகாக்கணும். எத்தனை பேர் சுயதொழில் இருக்கிறாங்க. அப்போ தொழிலை பாதுகாக்கணும் அப்படின்னா ஒரு பக்கம் வந்து இவங்களுக்கு முதல் தேவை இருக்கு இல்லையா? அப்போ பழைய சொத்துக்களை அல்லது இவங்க சொத்துக்களை பேங்க்ல வச்சு அதை எடுத்து இதை கொண்டு போய் பிஸ்னஸில் போட்டு, ஆனால் இவங்க எதிர்பார்த்த அளவுக்கு அதில் ஈடு இருக்குமா அப்படின்னா அதே சனி பகவான் தான் அங்கேருந்து 2ஆம் இடத்தையும் பார்க்குறாரு. அப்போ 10 ரூபாயை போட்டால் 15 ரூபா வந்துச்சுன்னா அது லாபம், 7 ரூபா வந்துச்சுன்னா இந்த மாதிரி தான் இவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நடந்துக்கிட்டு இருக்கு.
ம்
அதனாலதான் பல பேர் என்ன செய்கிறாங்க, வட்டி எட்டியே முடியலைங்க அப்படின்னு உள்ள வர்றாங்க. இதுல வந்து இந்த சிம்மத்துல பிறந்தவங்களுக்கு தமிழ் மாதங்கள் அப்படின்றதுல இயற்கையா இந்த இந்த சனி பெயர்ச்சியிலேயே பங்குனி மாசத்துல பிறந்திருக்காங்க பார்த்தீங்களா?
ம்
இந்த பங்குனி, ஆடி, கார்த்திகை இந்த 3 மாசத்துல பிறந்தவங்க எப்பயுமே வாழ்வியல்ல ஒரு பொருளாதாரத்துல ஏதாவது ஒரு பிரச்சனையோட மல்லிகிட்டு தான் இருப்பாங்க.
ம் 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 சிம்மத்துக்கு இந்த தமிழ் மாதத்தை பிறந்தவர்களுக்கு.
இது நேச்சுரலாகவே இருக்கும். ஆமா, ஏன்னா அவன் லக்னாதிபதி சூரியன் தானே.
ஆ ம்
காலபுருஷனுடைய மோட்ச திரியோணம் இவங்களுக்கு மோட்ச திரியோணமாக தான் வரும். அதில் இந்த மாசத்துல பிறந்தவங்க ஒரு படி ஏறினா ஒரு படி இறங்கும். அப்ப இதை சமாளிக்கிறதுக்கே வாழ்க்கை பலம் ஆயிரும் அப்படின்னு தான் அவங்க கொஞ்சம் இதுவும். ஆனால் இப்போ கோச்சாரத்தில் சனி இப்படி வந்துட்டார். ராகுவை பற்றி ஒன்றும் இல்லை. இப்போ லக்னத்தில் கேது, 7ல் ராகு உட்காந்துருக்காரு. சிம்மத்தில் கேது உட்காந்துருக்காருன்றதுனால இவருக்கு பெரிய கெடுத்தர போகிறதெல்லாம் கிடையாது. ஆனால் குரு பார்வை என்ன செய்யுது, இந்த லக்கணத்துக்கு 3ஆம் இடத்தை பார்க்கும்போது தவறான ஒரு செயல்பாட்டுக்கு போறவனை தடுத்து நிறுத்தி காப்பாற்றக்கூடிய நிலை வந்து குரு பண்ணிக்கிட்டு தான் இருக்காரு.
ம் ம்
அதில் உங்களுக்கு பெரிய ப்ளஸ். பட் இந்த புது புத்தாண்டு 2026, ஏன்னா 2026 சூரியனுடைய இதில் தான் பிறக்குது. அப்ப ஆமா வியாழக்கிழமை வேற.
கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறக்குது, வியாழக்கிழமை பிறக்குது. ம்
அப்ப இந்த இடத்துல 2026 வாழ்க்கையில ஒரு பொக்கிஷம் கூட சொல்லலாம் இவங்களுக்கு.
ம்
ஒரு வாழ்க்கையினுடைய மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு வல்லமை வந்து இதுல இருக்கு. அப்படி நம்ம இதை சொல்லும் போதே 2026 ஜூனுக்கு பின்னாடி வரக்கூடிய குரு பயிற்சி குரு 12க்கு வந்துடுவார், லக்கணத்துக்கு 12ல வருவார்.
ம்
இப்ப ரெண்டு விதமா இவங்களுக்கு ஒரு பிரச்சனை ஆரம்பிக்கும். அட்டமாதிபதியாகி 12ல போய் உட்காந்துடுறாரு.
இது காலபுருஷன் 4 12. ஆனால் இந்த குரு யாருன்னா பஞ்சமாதிபதி.
ம்.
அப்ப பஞ்சமஸ்தானம் அப்படின்றது யாரு? குழந்தைகள், பிள்ளைகள். அப்ப குழந்தைகளுக்காக சில சொத்துக்களை எல்லாம் வச்சு ஒரு சுபகாரிய செலவு செய்யணும் அப்படின்ற ஒரு சூழல் இவங்களுக்கு இருக்கு. இந்த குருப்பெயர்ச்சிக்கு பின்னாடி கல்யாணம் ஆகாதவங்க அப்படின்னா இந்த கல்யாண முயற்சியில வந்து இவங்களுக்கு கொஞ்சம் பின்னடைவு தான்.
ம்.
அதை வந்து நம்ம ஏன்னா 8 இப்போ நான் நிறைய பேர் சிம்மத்தில் பிறந்தவங்க வந்து திருமணத்துக்கு வந்தாலே சொல்லுவேன், இங்கே வாங்க, சப்தமாதிபதி 8ல் போய் உட்கார்றாரு. நீங்கள் இந்த காலகட்டத்தில் கல்யாணம் பண்ணுறதை விட சனி பகவான் வந்து பாகிஸ்தானத்துக்கு வரட்டும், அதுக்கப்புறம் பண்ணுங்க, நல்லாயிருக்கும். சில பேர் அவசரப்படுறாங்க, அது அவங்க விதி. ஆனால் இந்த இடத்துல தான் குருவோட இது. ஆனால் அடுத்து வரக்கூடிய குருப்பெயர்ச்சியை பார்த்த உடனே இவங்க அலறி துடிக்கிறது. இதுதான் நல்லதுதான் நடக்க போகுது உங்களுக்கு. ஒன்றை இழந்தால் ஒன்றை பெறலாம். அப்போ அந்த இடத்துல வந்து நீ ஒரு சொத்தை வந்து விற்கிற அப்படின்னா அது உன் குழந்தைக்காக விற்கிற. அப்போ குழந்தையுடைய சுபகாரி செலவுக்காக இது நடக்கும். அப்போ சுப செலவு இருக்கு அப்படின்றது ஒரு பக்கம்.
ம்.
பட் இந்த வருஷம் புது வருஷத்துல இவர்களுடைய செயல்பாடு எப்படி இருக்கும் அப்படின்னா, சரி, சிம்மத்தினுடைய செயல்பாடு அப்படியே டோட்டலாக மாறும். இப்போ சிம்மத்தில் பிறந்தவங்களுக்கு பாருங்களேன், தொழில் சிந்தனை ஜாஸ்தி. சிம்மத்தில் பிறந்த ஒரு வக்கீலாக இருக்கலாம், காலேஜ் ப்ரொஃபஸராக இருக்கலாம், பெரிய ஹோட்டல் அதிபராக இருக்கலாம், அல்லது உணவுப் பொருள் உற்பத்தி பண்ணக்கூடிய ஒரு கம்பெனியாக இருக்கலாம். இவங்களுக்கெல்லாம் தொழில் சிறப்பு அப்படின்றது இந்த 2026 இருக்கு.
ம்.
ஆனால் 8ல் இருக்கக்கூடிய சனி தொழில் ஸ்தானத்தை பார்க்கறதுனால பார்த்து இன்வெஸ்ட்மெண்ட்டை வந்து கொஞ்சம் பார்த்து செய்யணும். பெரிய கடன் வாங்கி வந்து இதில் போட்டு இது பண்ணுறதுக்கு இருக்கிறத அப்படியே கிராஜுவலாக பண்ணணும். ஆனால் இந்த 2026 பழைய கடன் இருக்கு பாருங்க, இது பூரா பைசல ஆரம்பிச்சிடும்.
ம். ம்.
இவங்க தொழில் முயற்சி அப்படின்றது சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். பழைய கடன் பைசலாயிரும். அதாவது இவங்களுடைய குழந்தைகளுடைய வளர்ச்சி, அதாவது குழந்தைகளுக்காக அப்படின்றது இந்த 2026 இருக்கு. அதே நேரம் சில பேருக்கு வந்து ஷேர் மார்க்கெட்டில் ஒரு இன்வால்மெண்ட்டோடு இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு இந்த 2026 கொஞ்சம் அனுகூலமாக இருக்கும்.
ம். ம்.
2026 அதே சூழலில் இந்த இதே 2026 தான் தாத்தா காலத்தில் இருந்த சொத்து அது இவங்க அப்பாவுக்கு வந்து இவங்களுக்கு வரணும் இல்லையா, அதை நீட்டாக கையில் வந்து கொடுத்துரும்.
ம். ம்.
அதை ஒன்று இவன் வந்து விற்று பணமாக்கலாம், இல்லாட்டி பாகப்பிரிவினை இன்னொருத்தர்கிட்ட கொடுத்துட்டு காசாக்கிக்கலாம். அதில் இல்லை, இதில் ஒன்றும் இல்லை. ஆனால் இந்த இது அவங்களுக்கு இருக்குது. அதே நேரம் இந்த கேது லக்கணத்தில் உட்காந்துருக்கு இல்லையா, இப்போ புதிய முயற்சி அப்படின்னு ஒன்று எடுக்கிறோம் இல்லையா, அந்த புதிய முயற்சியை மட்டும் இவங்க கவனமாக கை கொள்ளணும் இந்த 2026. அப்போ நான் சொல்றேன், பழசே போதும். அதே மாதிரி வேலையில் இருக்கிறவங்க, உத்தியோகத்தில் இருக்கிறவங்க அதில் நல்ல விதமாக அப்படியே கொண்டு போகலாம்.
நான் உத்தியோகத்தில் வந்து சில பேர் என்ன செய்வாங்கன்னா விசுக்குன்னு இப்போ ரயில்வேல வேலை பார்க்குறாங்கன்னு வைங்களேன், அல்ல ஒரு கவர்மெண்ட்டில் வேலை பார்க்குறாங்க, குழந்தைகளை வந்து கட்டி கொடுக்கணும், செய்யணும், வைக்கணும் அப்படின்னு சொல்லி விஆர்எஸ் கொடுத்துட்டு வரக்கூடியவங்க இருக்காங்க. அந்த தவறை மட்டும் செஞ்சிடக்கூடாது. ஏன்னா காலத்தில் அடுத்து வரக்கூடிய காலத்தை இவங்க அப்போ பணியில் வேலையில் இருக்கிறவங்க எக்காரணத்தை கொண்டும் வெளியேறிடக்கூடாது இந்த 2026. அதே நேரம் அதாவது சுகசௌரியத்தை வந்து எந்த விதத்துலையும் இது குறைக்காது. சுகசௌரியத்தை எப்பயுமே குறைக்காது. எடுக்கக்கூடிய முயற்சிகள்லாம் வந்து நல்ல வெற்றி அடையும். அதுலாம் நல்லா இருக்குது. Well sophisticated. கடன் கப்பிலாலும் வங்கியில் இருக்கக்கூடிய கடனையே அடைக்கணும் அப்படின்ற ஒரு சூழல் வந்தாலும் இந்த 2026 கடனை பைசல் பண்ணக்கூடிய நிலை இவங்ககிட்ட இருக்குது. அதனால் கடன் பைசல் ஓகே. ஹெல்த் வைஸ் இவங்க கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கிடணும். பெரிய இதெல்லாம் இல்லை, ஹெல்த்தில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கிடணும். அதனால் பாதிப்பா இல்லை, சரியாயிடும். அதே மாதிரி வழக்குகள் இருந்துச்சுன்னா வழக்குகள் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும் அப்படின்றது இதில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு நிதர்சனமான ஒரு நிலை. சில இடங்களில் வந்து குறிப்பாக சிம்மத்தில் பிறந்தவங்க ஒரு இளைஞனாக இருக்கலாம், ஒரு ஒரு கல்யாண வயசில் ஒரு இளைஞன் அல்லது ஒரு பருவத்தில் இருக்கிறவனுக்கு வந்து புதுசாக போய் காதலில் மாட்டிக்கிறது இதில் தான். காதலில் மாட்டிக்கிறது நம்ம சொல்லலாம். அந்த காதல் மாதிரி ஒரு இது இருக்குது, அதில் போய் இவனுக்கு நல்லா இருந்தால் சொல்லலாம், இல்லாட்டி அதில் ஏமாற்றம் தான். அப்போ காதலிச்சு எதுக்கு? டைம் பாசிங்க்கா? ஒன்று காதலிச்சா கல்யாணம் பண்ணணும். ஸோ இவங்களுக்கு love அஃபேர் அப்படின்றத ஒரு சூழல் இருக்குது. அதை விட ஒரு பெரிய விஷயம் என்ன அப்படின்னா, அறிவு சார்ந்த துறை இருக்கு இல்லையா? அறிவு சார்ந்த துறைன்றது இப்போ நம்ம இஸ்ரோ ஒரு விஞ்ஞானபூர்வமானது, அறிவியல் பூர்வமானது. சில வந்து அக்ரிகல்ச்சரில் இருக்கக்கூடிய சயின்டிஸ்ட்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் புதுசாக ஒரு இதை வந்து எடுத்து கையில் கொடுக்குற வாய்ப்பு கொண்டு உண்டு.
ம்
அப்போ அறிவாளிகளுக்கு புதிய படைப்பு அல்லது புதிய கண்டுபிடிப்பு அப்படின்றதும் நுட்பத்திறன் வாய்ந்த விஷயத்தை வெளிப்படுத்தக்கூடிய நிலையும் இந்த சிம்மத்துக்கு இருக்குது. ஸோ இதெல்லாம் இவங்களுக்கு இருந்தால் கூட கொடுக்கல் வாங்கல் மட்டும், பணம் கொடுத்து உதவுறது, யாருக்காவது வந்து இன்னொருத்தன்ட்ட வாங்கி கையில் கொடுக்குறது, இது மட்டும் வச்சுக்கூடாது.
ம் ம் ம்
இதை விட இன்னொரு விஷயம் சொல்லலாம்னா, சிம்மத்தில் பிறந்தவர்கள் கிடைக்கக்கூடிய சம்பாத்தியம் எடுத்து பொண்டாட்டிகளை கொடுத்துடணும், தேவைக்கு அவங்ககிட்ட இருந்து வாங்கணும்.
ம் இந்த வருஷமா இல்லை எப்பயுமே வா?
இந்த வருஷம் மட்டும்தான், மற்றபடியெல்லாம் அவங்களுக்கு இது இருக்கும், இந்த வருஷம் மட்டும்.
ம்
ஏன்னா கொடுக்கல் வாங்கலை வந்து அவங்க மூலமாக இது பண்ணலாம். மனை பேரில் ஒரு சொத்து வாங்கணும் அப்படின்னா வாங்கலாம். மனை பேரில் வீடு, மனை வாசல் அதெல்லாம் வந்து வாங்குறதுக்கு உண்டான வாய்ப்பு நிறைய அவங்களுக்கு இருக்குது. அதை விட இந்த 2026 நான் பொதுவாக சிம்மத்தில் பிறந்தவங்க போனால் செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை பத்திராளி அம்மன் கோயிலுக்கு போங்கடா அப்படின்னு தான் சொல்லுவேன். ஒரு சக்ஸஸ்ஃபுல்லை கொடுக்கும். ஆனால் இந்த இதில் நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் சரி, அங்கே இருக்கக்கூடிய சிவாலயத்தில் அம்மன் பிரகாரத்தில், இப்போ எங்கன்னா மீனாட்சி இங்கே கபாலீஸ்வரர் கோயிலில் கற்பகாட்சம்பியா, இந்த மாதிரி அம்மன் சன்னிதானத்தை வந்து சிவனை வழிபட்டுட்டு அம்பாளை நல்லா வழிபட்டு வர வர இந்த 2026 சகல நிலைகளிலிருந்து இவங்களுக்கு ஒரு சுபிட்சத்தை கொடுத்து தெய்வ வழிபாட்டின் மூலமாக சிம்மம் சகல நிலைகளிலிருந்தும் இவங்களுக்கு ஒரு நோயாளி எந்திரிச்சிருவான், கடன் பைசலாயிரும், ஒரு ஒரு தேஜஸ் புதுசாக ஒரு வழி பிறக்கும், ஒரு பப்ளிக்கில் ஒரு மரியாதை மதிப்பு கிடைக்கும்.
நிச்சயமா சாமி.
அப்போ ஒரு ஆனந்தமான ஒரு காலகட்டம், ஒரு ஐஸ்வர்யமான காலகட்டம் தான் இந்த இது அந்த சிம்மத்துக்கு. சரி, இது ஒரு பக்கம். இந்த நான் இது எச்சரிக்கையாக சொல்கிறது என்னென்னா, இந்த சனி 8ஆம் இடத்துலேருந்து 10ஆம் இடத்தை பார்க்குறதும், அதில் இந்த குரு 12ஆம் இடத்துக்கு வரக்கூடிய காலகட்டத்து ராகு அப்படியே மகரத்துக்கு வந்துடுவார். ராகு உங்களுக்கு ஒரு நல்லது தான். ஆனால் கூட்டுத் தொழில் மட்டும் இவங்க வந்து எக்காரணத்தையும் பண்ணிடக்கூடாது. கூட்டுத்தொழில் உள்ளே போனாங்கனாலே அது அவங்களுக்கு சாத்தியம் இல்லை. அதை விட என்னென்னா, எதிர்பாராத ஒரு சூழலில் நம்ம ஆரம்பத்தில் சொன்னோம், தகப்பனார் வழி வந்த பூர்வீக சொத்து வந்து அதை வந்து விற்கிறது மூலமாக குழந்தைகளுக்கு ஒரு நல்ல காரியம் நடக்கு அப்படின்னு சொன்னோம் இல்லையா? இதே இது குழந்தைகளுக்காகவே ஒரு சொத்தை வாங்கி கொடுக்கணும்னு ஆசைப்படுறவனுக்கு இந்த 2026 நடக்கும். ஏன்னா இது வித்தியாசமான ஒரு காலகட்டம். அதே நேரம் இன்னும் ஒரு வருஷத்துக்கு இவங்களுக்கு வெளியூர் பயணமே ஆகாது.
ம் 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 ம்
வெளியூர் பயணம், லாங் டிஸ்டன்ஸு. சில பேர் சிம்மத்தில் பிறந்தவங்க வெளிநாட்டில் இருப்பாங்க. இப்போ அங்கே இருக்கக்கூடிய சூழல் வந்து நம்ம நாட்டுக்கு திரும்பிடுவோமா வச்சுருவோமா அப்படின்ற ஒரு சூழல். ஆனால் 2026 ஜூனுக்கு பின்னாடி நீங்கள் அந்த வெளிநாட்டிலிருந்து வரணுன்ற இதெல்லாம் இருக்காது. அந்த 2026 ஜூன் வரைக்கும் தான் கொஞ்சம் பயணத்தை தவிர்த்துக்கிறது இது நல்லது.
ம்
மொத்தத்தில் பார்த்தோம் அப்படின்னா இந்த 2026 அப்படின்றது இவங்களுக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சி, சந்தோஷம், ஆனந்தம், ஐஸ்வர்யம், நல்ல குடும்ப சூழல், தொழில், செல்வ செழிப்பை வந்து அப்படியே அழகாக கொடுக்கும்.
நிச்சயமா சாமி.
அப்போ சிம்மத்தில் பிறந்தவனுக்கு ஒரு பெரிய இது உயர்கல்வி ஸ்தானம். இப்போ உயர்கல்வி படிக்கிறதுல சிம்மத்தில் பிறந்தவன் வந்து ஸ்டடியில் வந்து எதில் வேணாலும் வரலாம். இவன் ஒரு மருத்துவராக இருக்கலாம், ஒரு பிடிஎஸ்ஸாக இருக்கலாம், மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் வரலாம், சில பேர் சிவில் இன்ஜினியரிங் எடுக்கலாம். அப்போ இந்த காலகட்டத்தில் வந்து ஒருத்தவங்க வந்து சிம்மத்தில் பிறந்தவன் நான் நீட் எழுதலான்னு ஆசைப்பட்றேன், அவங்களுக்கு கிடைக்கும், நீட்டுக்கு போகலாம்.
சின்ன குழந்தைகள், இந்த சின்ன குழந்தைகளுக்கு வந்து சிம்மத்தில் வந்து பயமுறுத்தி வச்சிருக்கேன்னா அட்டமத்து சனி அப்படின்னு ஒரு பயத்தை உண்டு பண்ணி வச்சாச்சு. இந்த அட்டமத்து சனி அப்படின்றது உங்களுக்கு பெரிய ஒரு தொந்தரவுலாம் பண்ணுறதுக்கு இல்லை. ஆனால் படிக்கக்கூடிய மாணவர்கள் சிறார்களுக்கெல்லாம் இப்போ ஒன்றும் இல்லை, இந்த 2026 நல்லா செக் பண்ணி பாருங்கள். சிம்மத்தில் பிறந்த குழந்தைகள் அந்த ஸ்கூலில் நடக்கக்கூடிய அத்தனை காம்படிஷன்லையும் ப்ரைஸ் வாங்கிடும், பாராட்டு வாங்கிடும்.
ம் ம்
அப்போ ஒருத்தர் வந்து டீச்சராக இருக்கார். அப்போ இந்த 2026 அவங்களுக்கு நல்ல ஆசிரியர் விருதுன்றதுக்கு தேர்ந்தெடுக்கப்படுவார்கள்.
ம் ம்
அப்போ அவங்க செய்த அந்த சாதனைக்கும் அவங்க செய்த அந்த உண்மையான உழைப்புக்கும் வெகுமதி அப்படின்ற பாராட்டும் இதுவும் இவங்களுக்கு கிடைக்கும். சினிமா துறையில் இருக்கக்கூடிய கலைஞர்கள் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு இந்த 2026 மிக உன்னதமான காலம்.
ம் ம்
பிரகாசத்தை கொடுக்கும், நல்ல ஃபெமிலியரை கொடுக்கும், மக்கள் மத்தியில் ஒரு நல்ல பேர் கொடுக்கும். ஸோ அவங்க வளர்ச்சிக்கு இந்த 2026 ஒரு உகந்த காலம்.
நிச்சயமா சாமி, நிச்சயமா.
என்ன பெண்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, பெண்கள் தான் ரொம்ப, அதாவது திருமணம் ஆகாத குழந்தைகள் இருக்காங்க, பெண் குழந்தைகள்னால் கொஞ்சம் கண்ட்ரோலாக இருக்கணும்.
ம்
ஏன்னா 5ல் செவ்வாய், 8ல் சனி. பல பேர் வந்து உண்மையான காதலுக்கு வரல. அப்போ யாரையாவது நம்பி நாம் மோசம் போயிடக்கூடாது. அதனால் பெண் குழந்தைகளுக்கு காதல் என்பதை தவிர்ப்பது நல்லது.
ம்
கல்யாணம் ஆனவங்க ரொம்ப காலமாக வந்து எங்களுக்கு குழந்தை இல்லை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இந்த வருஷத்தில் ஒரு தெய்வ வழிபாடை சரியாக பண்ணால் அவங்களுக்கு புத்திரப்பாக்கியம் உண்டு.
நிச்சயம் நிச்சயம்.
அதை விட ஒரு விஷயம் என்னென்னா, இந்த 2026 குருப்பெயர்ச்சிக்கு பின்னாடி ஜீவசமாதி வழிபாடு இவங்க செஞ்சுக்கிறது நல்லது.
ம் ம்
ஜீவசமாதி, மகான்களுடைய ஜீவசமாதி வழிபாடு பண்ணுறது சாலச் சிறந்தது. அதே மாதிரி நதிக்கரையோரம் இருக்கக்கூடிய, நதிக்கரையில் இருக்கக்கூடிய சிவாலய வழிபாடு மிகப்பெரிய ஒரு சிறப்பு தரும். யாருக்கு?
சிம்மத்துக்கு.
சிம்மத்துக்கு.
ம் ம்
அப்போ ரொம்ப அற்புதமான காலகட்டம் உங்களுக்கு. இது நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடியது தான் 2026.
நிச்சயமா சாமி, நிச்சயமா. அதே மாதிரி இந்த காம்படிட்டிவ் எக்ஸாம்லாம் எழுதுவாங்க சாமி, அவங்களுக்கு எப்படி இருக்கும் இந்த வருஷம்?
இந்த வட்டம் சூப்பராக இருக்கும் சாமி. அதாவது எழுதலாம், சாதாரணமாக எழுதலாம். இதில் சில பேர் சாமி இந்த சிம்மத்தில் பிறந்தவங்க இவன்ட்டதுக்கு நான் கையீட்டி வேலை பார்க்கணும் அப்படின்ற ரீதியில் மனோ ரீதியாக இருக்கிறவங்களாம் இருக்காங்க. எக்ஸாம் எழுதுனா நிச்சயமாக அவங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்.
ம்
ஏன்னா வாய்ப்பு இருக்குது, உயர்கல்வி நல்லா இருக்குது, இவங்க விரும்பிய கல்லூரியில் போய் படிக்கலாம், நல்லா படிப்பு, அதாவது உயர்கல்வி அப்படின்றது. இதில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இந்த 2026 தமிழ்நாட்டுக்குள்ளே ஸ்பெசிஃபிக்காக ஒரு முன்னேற்றத்தையும் ஒரு மறுமலர்ச்சியும் ஒரு மாற்றத்தையும் அடையக்கூடிய நகரம் எது அப்படின்னா சரி கோயம்புத்தூர் தான்.
ம் ம்.
கோயம்புத்தூர் சூப்பராக இருக்கும். அதில் என்ன பொறுத்தவரை இந்த சிம்மத்தில் பண்ணதெல்லாம் கோயம்புத்தூர் சைடு ஏதாவது ஒரு சான்ஸ் கிடைச்சுன்னா போய் உட்காந்துக்கணும். அங்கே உங்களுக்கு நல்லாவே இருக்கும்.
சூப்பர் சாமி, சூப்பர். அதே மாதிரி வயதானவர்கள் மகிழ்ச்சியை பார்த்துட்டு இருப்பாங்க. ஒரு 60 வயசு மேற்பட்டவர்கள், அவர்களுக்கு எப்படி இருக்க போகுது இந்த 2026?
கண்டிப்பாக கண்டிப்பாக உண்மை. சிம்மத்தில் பிறந்தவங்களுக்கு வயதாயிடுச்சு அப்படின்னாலே அங்கே சனி பகவானை தான் தூக்கிக்கணும். உங்களை மாதிரி இளைஞர்களுக்கு செவ்வாயை தூக்கிக்கணும். என்ன மாதிரி சம்சாரிகளுக்கு சுக்கிரனை தூக்கி. ஒரு செல்வந்தர் அப்படின்னா அதை குரு எடுத்துக்கலாம், அல்லது இளைஞன் அப்படின்னா வந்து எடுத்துக்கலாம். பட் சிம்மத்துக்கு 8ல் தான் சனி, ஆனால் 6 குடையவர். பட் இந்த சிம்மத்தில் வந்த வயதானவர்களுக்கு இந்த 2026 உணவு அப்படின்ற விஷயத்தில், சாப்பாட்டு விஷயத்தில் இவங்க கொஞ்சம் பார்த்து தான் இருக்கணும். ஏன் அப்படின்னா பக்கத்து ஒரு ஆள் இவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கறதுக்கு, இவங்களை கவனிச்சுக்கிறதுக்கு ஒரு ஆள் வேணும். ஏன்னா அது ரொம்ப முக்கியம். அதே மாதிரி தனியாக இருக்காங்க அப்படின்றது ஒரு எச்சரிக்கை உணர்வோடு தான் இருக்கணும். என்னதான் தெய்வ பலம் இருக்குன்னு சொல்லலாம், ஆனால் 8ல் இருக்கக்கூடிய சனி அது காலபுருஷனுக்கு 12ஆம் இடம். கூசாமல் ஏதாவது எடுத்துகிட்டு போயிடலாம், அல்லது இவங்ககிட்ட இருந்து தட்டி பறிச்சுட்டு போயிடலாம். அப்போ இவங்க சேஃப்டியாக இருக்கிறது தான் இந்த 2026 பெட்டர்.
நிச்சயமா சாமி, நெஞ்சார்ந்த நன்றிகள் சாமி. சுகமே சொல்வேன்.
வாழ்த்துக்கள், நன்றி.